Hi friends, this is I Cinemabuz அப்டேட்டில் ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் ஒரு முக்கியமான ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். ஸோ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா அந்த கூலி படத்தோட ஒரு முக்கியமான ஒரு மேக்கிங் வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்தில் வந்து ஒரு காஸ்டியூம் டிசைனராக ஒர்க் பண்ணக்கூடியவர் தான் ஜெயக்குமார் அவர்கள். அவர் பல படங்கள் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அவருடைய அந்த கைவண்ணத்தில் இந்த படத்துடைய அந்த ஒரு மேக்கிங் வீடியோ இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. சரி, மேக்கிங் வீடியோல என்ன பெருசாக இருக்க போகுது, இன்னும் படம் ஷூட்டிங்கே ஆரம்பிக்கலையே, அப்போ எப்படி நீங்கள் யாரை காட்ட போறீங்க அந்த மேக்கிங் வீடியோல அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஸோ மற்ற ஹீரோக்கெலாம் தான் ஹீரோஸை காட்டணும், அந்த கேஸ்ட் அண்ட் குரூவெல்லாம் காட்டி ஒரு மேக்கிங் வீடியோ அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த இன்சிடென்ட்ஸ்லாம் காட்டணும். ஆனால் தலைவர் படத்துக்கு ஜஸ்ட்டு அந்த படத்தில் யூஸ் பண்ண பொருளை காட்டியே நீங்கள் மேக்கிங் வீடியோ ரெடி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் இந்த சம்பவத்தை அவர் பண்ணியிருக்காரு. இந்த மேக்கிங் வீடியோல அவர் யூஸ் பண்ணியிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, படத்தோடைய அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ வந்து பார்த்தீங்களா கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி, அந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோல ரஜினி சார் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த சிக்னேச்சர் பேட்ச், கூலின்னு எழுதியிருக்கக்கூடிய அந்த சிக்னேச்சர் பேட்ச், அதாவது அந்த வீடியோ முடியும் போது ரஜினி சார் அவருடைய அந்த பைசப்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த பேட்சை வந்து தொடப்பார். ஸோ அந்த சிக்னேச்சர் பேட்சை இவங்க எப்படி ரெடி பண்ணாங்க ஸ்பெஷலாக, ஏன்னா ஒவ்வொரு லாங்குவேஜுக்கும் அவங்க தனித்தனியாக ரெடி பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த பேட்ச் அவங்க எப்படி அந்த தகடுல வச்சு எப்படி ரெடி பண்ணாங்கன்றது தான் அந்த வீடியோ மேக்கிங்ல இருக்கு. சம்பவம் தரமான சம்பவம் தான் சொல்லணும். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரஜினி சாரோட ஃபேன்ஸ் மத்தியில் பயங்கரமாக வைரலாக போயிருந்துருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கூட எப்படி வந்து இந்த படத்தோடைய டேரக்டர் அதாவது லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பார்த்து பார்த்து செஞ்சுருக்காரு அப்படின்றது தெளிவாக தெரியுது. ஒரு பெரிய தரமான சம்பவம் கண்டிப்பாக விரைவில் இருக்கு. ஏன்னா படமும் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த வாரத்தில் ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஒன்ஸ் ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தோடைய எதிர்பார்ப்பு பயங்கரமாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.